பொய்யர்கள் தங்களை எவ்வளவு பொய் பேசி கொண்டு வந்தாலும் அவர்களினுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய வேலை நமக்கு இருக்கு. உங்களுக்கு ரோஷம் இருந்தால், உங்களுக்கு உண்மையாகவே சூடு சுரணை இருக்குமானால் இந்த கேள்விகளுக்கு நான் தார்மீக பதிலை எதிர்பார்க்கிறேன். தமிழ்ல எத்தனை வரி வடிவங்கள் இருக்கு? நூற்றி முப்பத்தி ஒன்றாய் இருந்த வரி வடிவத்தை நூற்றி இருபத்தி மூன்றாக குறைத்தது தந்தை பெரியார். சனாதானம் உயர்ந்திருந்த, சனாதானம் கோலுச்சிருந்த, ஒருபோதும் கோயிலுக்குள் இன்னொரு சாதியை சார்ந்தவன், இன்னொரு சமூகத்தை சார்ந்தவன் உள்ளே சென்று வழிபட முடியாது என்ற நிலை இருந்த போது தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும், அனைத்து சாதியரும் அர்ச்சகராக வேண்டும் என்று குரலை எழுப்பியது தந்தை பெரியாரின் குரலா, மாப்போசியின் குரலா? நீங்கள் யாரை முன்னத்தியராக கொண்டிருக்கிறீர்களோ அந்த மபொசி அவர்களினுடைய எனது போராட்டமே அதற்கு சாட்சியமா இருக்கு. ஒரு மொழியை ஒரு டூலா சொன்ன தந்தை பெரியார் ஏன் ஒரு மொழியை எதிர்க்க வேண்டும்? இந்த மொழியில எந்த மூட நம்பிக்கையை கொண்டு வந்து நீ சேர்த்தாலும் அது அப்பட்டமா காரி உமிழ்ந்து விடும், எட்டி உதைத்து விடும். இந்த மொழியில் நீ எந்த மூட நம்பிக்கையும் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அதனால் இந்த மொழியை ஆதரிக்கிறேன், இந்தியை எதிர்க்கிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். தமிழை வளர்த்த சான்றோர்கள்னு சொல்றீங்கல்ல, அவங்களும் வாழ்ந்தார்கள் தானே, அவர்களும் இயக்கம் கண்டார்கள் தானே, அவர்களும் இலக்கிய மேடையில் பேசிக் கொண்டிருந்தார்கள் தானே. ஆனால் அவர்கள் செய்யவில்லை, தந்தை பெரியார் தான் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுகள்ல ஐம்பது பைசாக்கு கொண்டு வர்றார். இதெல்லாம் விட தட்சிண பிரதேச திட்டம்னு ஒண்ணு வந்ததே, நீங்கள் சொன்ன அத்தனை தமிழ் தேசிய முன்னத்தியர்களும் அதற்கு ஆதரவாய் நின்று கொடி பிடித்தார்களே, அந்த தட்சிண பிரதேச திட்டத்தை எதிர்த்தது யார்? குடியரசுன்னு ஒரு பத்திரிகை நடத்தணும், விடுதலைன்னு ஒரு பத்திரிகை நடத்தணும். அதே காலகட்டத்துல திருவிக்க என்ன பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார். வணக்கம். அண்மையில நாம் தமிழர் கட்சி கோவையில் நடத்திய அந்த மே பதினெட்டு மாநாடுகளை அனைவரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வழக்கம் போல தந்தை பெரியாரை சீண்டிருக்கிறாரு. தலைவர் கலைஞர் அவர்களின் வழியில் வந்த திராவிட மாடல் நாயகர் அவர்கள் எப்படியேனும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு தெருக்களில் தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும்னு ஒரு முத்தாய்ப்பான திட்டங்களை கொண்டு வர்றாரு. ஏற்கனவே அந்த திட்டங்கள் எல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. இன்னும் அதை வணிக நிறுவனங்கள் இன்னும் மும்முரமா செய்யணும், ஊக்குவிக்கணும்னு சொல்லி வணிகர் சங்க மாநாட்டுல அவர் சொல்றாரு. குறைந்தபட்சம் தமிழ் உணர்வை உங்களினுடைய விளம்பர பலகையிலாவது நீங்கள் தெரியப்படுத்தணும். ரெயின்போன்னு எழுதுறீங்கன்னா அதை எழுத முடியலன்னா ஆங்கிலத்துல எழுதாம தமிழ்லயாவது ரெயின்போன்னு சொல்லுங்க. அத மேற்கோள் காட்டி இங்க சீமான் பேசுறாரு. ஏன் வானொலியில் எழுதக்கூடாதா ரெயின்போன்னு? இப்படி டங்கிலீஷ்ல பேசி பேசிதான் இந்த மொழியை அழித்தார்கள். இப்படி தமிழை புறம் தள்ளி விட்டு ஆங்கிலத்தை பேசு, உன் வீட்டுல நீ ஆங்கிலம் பேசு, உன் வீட்டில் உன்னுடைய மனைவிடம் நீ ஆங்கிலத்தில் பேசு என்று சொல்லி சொல்லிதான் தமிழை திட்டமிட்டு அழித்தார்கள். இவர்களின் உணர்வு இன்னும் நீண்டு கொண்டே போகுது. உங்களினுடைய நோக்கம் தமிழை அழிக்க வேண்டும்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாரு. உண்மையாகவே நாம் மீண்டும் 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 வரலாற்று ஆதாரங்களோடு நிலைநிறுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கு. பொய்யர்கள் தங்களை எவ்வளவு பொய் பேசி கொண்டு வந்தாலும் அவர்களினுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய வேலை நமக்கு இருக்கு. திராவிட இயக்கம் தமிழை வளர்க்கலையா?
தந்தை பெரியார் தமிழை வளர்க்கலையா? தந்தை பெரியாரால் தான் தமிழ் அழிந்ததுங்கிறாரு. தந்தை பெரியாரால் தான் இன்றைக்கு தமிழ் சமூகம் தமிழை கூட படிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதுங்கிறாரு. நான் வரலாற்று ஆதாரங்களோடு பெரியார் எந்த காலங்களெல்லாம் இந்த மொழிக்காக போராடி இருக்கிறார், இந்த இனத்திற்காக போராடி இருக்கிறார், குறிப்பிட்டு இந்த தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக தந்தை பெரியார் எந்த அளவிற்கு பாடுபட்டிருக்கிறார் என்பதை பட்டியலிடுகிறேன். உண்மையாகவே உங்களுக்கு உணர்வு இருந்தால், உங்களுக்கு ரோஷம் இருந்தால், உங்களுக்கு உண்மையாகவே சூடு சுரணை இருக்குமானால் இந்த கேள்விகளுக்கு நான் தார்மீக பதிலை எதிர்பார்க்கிறேன். தந்தை பெரியாரால் தான் இந்த மொழி சிதைந்தது, தந்தை பெரியாராலும் திராவிட இயக்கத்தாலும் தான் இந்த மொழி சிதைந்தது என்கிறீர்களே, எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது யார்? தமிழ்ல எத்தனை வரி வடிவங்கள் இருக்கு? ஒளி வடிவங்கள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று, நூற்றி முப்பத்தி ஒன்று வரி வடிவங்கள் இருக்கு. ஒரு மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், உலகளாவிய பரவலான மொழியாக கொண்டு போய் சேர்க்கணும்னா வரி வடிவத்தை குறைக்கணும். நூற்றி முப்பத்தி ஒன்றாய் இருந்த வரி வடிவத்தை நூற்றி இருபத்தி மூன்றாக குறைத்தது தந்தை பெரியார். தந்தை பெரியாரின் காலத்திற்கு பின்பு எவ்வளவு காலம் ஆகுது? நீங்க சொன்ன தமிழறிஞர்கள் யாராவது அந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கிறாங்களா? இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, உங்களோடு மேடையில் அமர்த்தி வைத்திருக்கிறீர்களே, அந்த தமிழறிஞர்கள் யாராயினும் இதை செய்திருக்கிறாங்களா? எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்து நூற்றி முப்பத்தி ஒன்றாக இருந்த வரி வடிவங்களை நூற்றி இருபத்தி மூன்றாக மாற்றி கொடுத்தாரே, இத்தனை ஆண்டு காலம் ஒரே ஒரு வரி வடிவத்தை உங்களால குறைக்க முடிந்ததா? ஒரு மொழியின் வளர்ச்சிக்கான அடிப்படை ஆக்கப்பணி என்பதே வரி வடிவங்களை குறைப்பதுதான். இன்றைக்கு அந்த வரி வடிவத்தை நீங்கள் இன்னும் குறைத்திருந்தால் இந்த மொழி இன்னும் எளிமையாக்கப்பட்ட மொழியாக, பரவலாக்கப்பட்ட மொழியாக மாறி இருக்கும்ல. அதை ஏன் நீங்க செய்யல? செய்தது தந்தை பெரியார். ஆனா அவர் தமிழுக்கு எதிரானவர். இன்னைக்கு தமிழ் அர்ச்சனை செய்யணும்னு சொல்றீங்கல்ல, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று சொல்லிருக்கீங்கல்ல, அதை அந்த காலத்திலே இங்க சனாதானம் உயர்ந்திருந்த, சனாதானம் கோலுச்சிருந்த, ஒருபோதும் கோயிலுக்குள் இன்னொரு சாதியை சார்ந்தவன், இன்னொரு சமூகத்தை சார்ந்தவன் உள்ளே சென்று வழிபட முடியாது என்ற நிலை இருந்த போது தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும், அனைத்து சாதியரும் அர்ச்சகராக வேண்டும் என்று குரலை எழுப்பியது தந்தை பெரியாரின் குரலா, மாப்போசியின் குரலா, உங்கள் முன்னவரின் குரலா, தந்தை பெரியாரின் குரலா, திராவிட இயக்கத்தினுடைய குரலா? இதற்கு பதில் இருக்கிறதா உங்களிடத்துல? ஏன் தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல களத்துல நின்னாரு? நீங்க சொல்றீங்கல்ல, அதற்குண்டான உணர்வு எப்படி இருந்தது தெரியுமா உங்களுக்கு? ஏன் அவர் இந்தியை எதிர்த்தார்? இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல களத்திலே தந்தை பெரியார் வரலன்னு அப்பட்டமா புழுகுறாங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் யாரை முன்னத்தியராக கொண்டிருக்கிறீர்களோ அந்த ம பொ சி அவர்களினுடைய எனது போராட்டமே அதற்கு சாட்சியமா இருக்கு. தந்தை பெரியார் ஏன் இந்தியை எதிர்த்தார்? ஒரு மொழியை ஒரு டூலா சொன்ன தந்தை பெரியார் ஏன் ஒரு மொழியை எதிர்க்க வேண்டும்? என்ன சொன்னார் தெரியுங்களா பெரியார்? தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு மேடைதோறும் பேசிக்கிட்டு தந்தை பெரியாரை தமிழுக்கு எதிரானவராக கட்டமைக்கிறீங்களே, தந்தை பெரியார் ஏன் இந்தியை எதிர்க்கிறேன் தமிழை ஆதரிக்கிறேன் என்று சொன்னதற்கான அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? பெரியார் சொல்றாரு, இந்த மொழியில எந்த மூட நம்பிக்கையை கொண்டு வந்து நீ சேர்த்தாலும் அது அப்பட்டமா காரி உமிழ்ந்து விடும், எட்டி உதைத்து விடும். இந்த மொழியில் நீ எந்த மூட நம்பிக்கையும் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அதனால் இந்த மொழியை ஆதரிக்கிறேன், இந்தியை எதிர்க்கிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். இது போன்ற ஒரு வாதத்தை, இது போன்ற ஒரு உணர்வின் வெளிப்பாட்டை எந்த தலைவர்களாக வெளிப்படுத்தியிருக்கிறார்களா? தமிழ் தேசியம் பேசிய எந்த தலைவர்களுக்காவது இந்த உணர்வு வந்திருக்கிறதா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தந்தை பெரியாருக்கு பங்களிப்பு இல்லைங்கிறீங்களே, வரலாறு சொல்லுது. யாருடைய வரலாறு? திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு கூட நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. உங்களுடைய முன்னத்தியராக இருந்த மபொசி அவர்களினுடைய எனது போராட்டத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல திருச்சியில முதல் முதல்ல இந்திய எதிர்ப்பு பேரணி நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல துவங்கி திருச்சியில துவங்கி சென்னை வரை வருது. கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஊர்கள், எண்பத்தி ஏழு கூட்டங்கள், நாற்பத்தி ரெண்டு நாள்கள் கடந்து வந்து அந்த பேரணி நடக்குது. பெரியாருக்கு அதற்கு கிடைத்த வெகுமானம் என்ன தெரியுங்களா? ரெண்டாண்டு சிறை, ரெண்டாயிரம் ரூபாய் தண்டம் கொடுக்கலங்கிறதுக்காக அவரினுடைய ஒரே காரும் ஜப்தி செய்யப்பட்டது என்பதுதான் வரலாறு. பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல களத்திலே கால் வைக்கலங்கிறீங்களே, இந்த வரலாற்றுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? ரெண்டாண்டு சிறைவாசம் பட்டது மபொசி அல்ல, தமிழ் தேசிய முன்னத்தி ஏர்கள் அல்ல. சிறையடிப்பட்டு அந்த பேரணியை இத்தனை ஊர்களிலும் கடந்து நாற்பத்தி ஏழு நாட்கள் அந்த இந்திய எதிர்ப்பு பேரணியை நடத்தி வந்து சென்னையிலே நிறைவு செய்து கைது செய்து அந்த தள்ளாத வயதிலும் இரண்டாண்டு சிறை அனுபவத்தை ஏற்றுக்கொண்டது மொழிக்காக, தமிழ் மொழிக்காக, ஒருபோதும் இந்தி இந்த மண்ணில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக சிறையதென்றது தந்தை பெரியாரும் திராவிட இயக்கமும் தான். திருக்குறளை மலம் சொல்லிட்டாரு, திருக்குறளை படிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்றால் திருக்குறள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் பரவலாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கான தார்மீக உரிமையும் அதற்கான வெகுமானமும் யாருக்கேனும் போய் சேர வேண்டும் என்றால் திராவிட இயக்கத்திற்கு மட்டும்தான் அதற்கு உண்டான உரிமையும் பெருமையும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மக்கள் பதிப்பா கொண்டு வராரு. எவ்வளவு தெரியுங்களா? ரெண்டு ரூபா இல்ல, மூன்று ரூபா இல்ல, ஐம்பது பைசா. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. அதே காலகட்டங்களில் இன்றைக்கு தமிழை வளர்த்த சான்றோர்கள்னு சொல்றீங்கல்ல, அவங்களும் வாழ்ந்தார்கள் தானே, அவர்களும் இயக்கம் கண்டார்கள் தானே, அவர்களும் இலக்கிய மேடையில் பேசிக் கொண்டிருந்தார்கள் தானே. ஆனால் அவர்கள் செய்யவில்லை, தந்தை பெரியார் தான் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுகள்ல ஐம்பது பைசாக்கு கொண்டு வரார். அதன் பின்பு இருபத்தி நான்கு வருஷம் கழித்து மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இரண்டாம் பதிப்பு கொண்டு வராரு. எவ்வளவு விலை உயர்த்தினார் தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஐம்பது பைசாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அறுபது பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல திருக்குறள் மக்கள் பதிப்பு பெரும் வியாபாரமாவது. அந்த வரவு செலவு கணக்கு பாக்குறாங்க ஆசிரியரும் தந்தை பெரியாரும். பெரியார் சொல்றாரு, இதுல ஏதோ கூடுதல் வருமானம் இருக்கிற மாதிரி தெரியுதே, எவ்வளவு? பத்து பைசா கூட வச்சு வித்ததுக்கு.
கூடுதல் வருமானமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆகவே அறுபது பைசா என்பதை ஐம்பது பைசாவாக குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு பதிப்பை கொண்டு வராரு, பத்து பைசா உயர்த்துறாரு. அதுவும் தேவையில்லை, அதே ஐம்பது பைசாவில் மக்கள் பதிப்பாக திருக்குறள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற உணர்வு திராவிட இயக்கத்திற்கு இருந்தது, தந்தை பெரியாருக்கு இருந்தது. நான் கேட்கிறேன், தமிழ் தேசியம் பேசியவர்கள், தமிழ் தேசியத்தை முன்வைத்தவர்கள் யாராவது இந்த இருபத்தி ஒன்பதிலோ அந்த இடைப்பட்ட காலங்களிலோ எந்த இடத்திலாவது திருக்குறளுக்கு மாநாடு நடத்திய வரலாறு உண்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல திருக்குறள் மாநாடு நடத்தியது யார்? எங்க தந்தை பெரியாரத்துல கேட்டாங்க, ஒருவனுக்கான அடையாளம் மதமும் நெறியும் தான். நீங்க மதமும் வேணாங்கிறீங்க, நெறியும் வேணாங்கிறீங்க. எனக்கு சாதி விமானம் இல்ல, மத அபிமானம் இல்லை, எனக்கு மனிதாபிமானம் தான் இருக்கிறது என்றால் நாளை வந்து உங்களை யாராவது நீங்க என்ன மதம்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? என்ன நெறின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்ன மொழின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? தந்தை பெரியார் சொன்னார், நாளை ஒருவேளை என்னை யாரேனும் வந்து என்ன மதம் என்று கேட்டாலோ என்ன நெறி என்று கேட்டாலோ நான் திமிரோடு சொல்லுவேன், நீங்களும் சொல்லுங்கள், வள்ளுவ மதம் என்று சொல்லுங்கள், வள்ளுவ நெறி என்று சொல்லுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். அந்த பெரியாரை இன்னைக்கு தமிழுக்கு எதிராக கட்டமைக்கிறீங்க, அந்த பெரியாரை திருக்குறளுக்கு எதிராக கட்டமைக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனால் சென்னை பல்கலைக்கழகங்கள்ல சமஸ்கிருத ஆசிரியர்களுக்கு எவ்வளவு சம்பளம், தமிழ் பேராசிரியர்களுக்கு எவ்வளவு சம்பளம்? முன்னூத்தி ஐம்பது ரூபா சமஸ்கிருத பேராசிரியர்களுக்கு, தமிழ் பேராசிரியர்களுக்கு எண்பது ரூபா. இன்றைக்கு அதே நிலை இன்னைக்கு இருக்கா? இந்த நூற்றாண்டுல இந்த காலகட்டத்துல தமிழ் பேராசிரியர்கள், அதுவும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் எல்லாம் லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்களே. சமஸ்கிருத பேராசிரியர்களுக்கு விட பல மடங்கு ஊதியம் இன்னைக்கு கூடுதலா வாங்கிட்டு இருக்கிறாங்களே. இந்த உணர்வையும் இந்த வாய்ப்பையும் ஒவ்வொரு இடங்களிலும் பேசி போராடி பெற்று தந்த இயக்கம் எந்த இயக்கம்? பெற்று தந்த தலைவர் யார்? அதை பத்தி பேச முடியுமா உங்களால? அதை பற்றி உங்களுக்கு எந்த ஆதாரமாக இருக்கா? தமிழுக்கு எதிரானவர்கள், தமிழை சிதைத்தவர்கள், தமிழை காட்டுமிராண்டு மொழி என்று சொன்னவர்களே, இந்த எத்தனை போராட்டங்களில் நான் பட்டியலிட்ட இதுவரை நான் சொன்ன எந்த களத்தில் தமிழ் தேசிய இயக்க தலைவர்கள் நின்றிருக்கிறாங்க? இதெல்லாம் விட தட்சிண பிரதேச திட்டம்னு ஒண்ணு வந்ததே, நீங்கள் சொன்ன அத்தனை தமிழ் தேசிய முன்னூத்தி ஏர்களும் அதற்கு ஆதரவாய் நின்று கொடிபிடித்தார்களே, அந்த தட்சிண பிரதேச திட்டத்தை எதிர்த்தது யார்? தந்தை பெரியார் தானே எதிர்த்தார். இன்னும் சொல்லுகிறேன், இந்த மண்ணில் இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்தோம். அதை கூட அவங்க விமர்சனம் பண்றாங்க. நீங்க என்ன ஆப்பிரிக்காவுக்கு வச்சீங்களா? நீங்க என்ன அமெரிக்காவுக்கு வச்சீங்களா? தமிழ்நாட்டுக்கு தானே தமிழ்நாடு என்று பெயர் வைத்தீர்கள். அந்த தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்கான அந்த போராட்டமும் அந்த போராட்ட களத்தில் உறுதியாக நின்ற அந்த வழி இருக்கு பாருங்க. போய் படிச்சு பார்த்தாதான் அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்கதான் படிக்கிறதே கிடையாது. தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுங்களா?
அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்க. காங்கிரஸ் பேர் இயக்கம் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுது. தந்தை பெரியார் சொல்றாரு, இந்த மண்ணை விட்டு கன்னடன் வெளியேறி விட்டான், இந்த மண்ணை விட்டு தெலுங்கன் வெளியேறி விட்டான், இந்த மண்ணை விட்டு மலையாளி வெளியேறி விட்டான், எல்லோரும் வெளியேறிவிட்ட பின்பும் கூட தமிழன் வாழக்கூடிய தன் நிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்கு நீங்கள் அனுமதி மறுப்பீர்களானால் இதை எந்த மானமுள்ள தமிழனாவது கேட்டுக்கொண்டிருப்பானா என்று கேட்டது மானமுள்ள பெரியார்தான் என்பதை அறிவார்ந்த நான் தமிழர் தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் தமிழை அழித்தார்கள்? யார் தமிழுக்காய் பாடுபட்டார்கள்? இதுவரை குறிப்பிட்டிருக்கிறேனே, இதில் எந்த இடத்திலாவது தமிழ் தேசிய தலைவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்களா? எந்த இடத்திலாவது அவர்களினுடைய ஆதரவு நிலை இருந்திருக்கிறதா? இன்னும் சொல்லுகிறேன், இங்கு குடியரசுன்னு ஒரு பத்திரிகை நடத்தணும், விடுதலைன்னு ஒரு பத்திரிகை நடத்தணும். அதே காலகட்டத்துல திருவிக்கா என்ன பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார்? அதே காலகட்டத்துல தமிழ் தேசிய தலைவர்கள் என்ன பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார்கள்? வருமானத்திற்காக பத்திரிகை நடத்தி கொண்டிருந்த அதே வேளையிலே மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், திருக்குறளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்கு இனமானத்திற்காக பத்திரிகையை நடத்திய இயக்கம் திராவிட இயக்கமும் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை தமிழுக்கு எதிராக, தமிழ் சமூகத்திற்கு எதிராக நீங்கள் கட்டமைக்கலாம். ஆனால் பெரியார் கற்றுத்தந்த அந்த வழி இருக்கிறது, அந்த வரலாற்று புரிதல் இருக்கிறது. ஒரு நாள் ஒவ்வொரு தம்பிகளும் வாசிப்பார்கள், அந்த வரலாற்றை படிப்பார்கள். படித்து விட்டு அவர்களே நாளை உங்கள் சட்டையை பிடித்து கேட்பார்கள், தந்தை பெரியார் தான் போராடி இருக்கிறார், தந்தை பெரியார் தான் எங்களை கல்வி நிலையங்களை நோக்கி நகர்த்தி இருக்கிறார், தந்தை பெரியார் தான் இந்த மொழிக்கும் இந்த மண்ணின் விடுதலைக்கும் மக்களினுடைய சமத்துவ வாழ்விற்கும் பாடுபட்டிருக்கிறார்கள் என்ற புரிதலை நாளை உங்கள் மேடையில் உங்களை வைத்துக் கொண்டே அந்த தம்பிகள் பேசுகிற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்து போய் வீட்டுல சாத்து.